ரொம்ப அழகாக அந்த சம்பிரதாயம் எல்லாம் சடங்குகள் எல்லாம் நடைபெற்று வருகின்றது. பார்க்க பார்க்க எல்லை இல்லாத ஒரு ஆனந்தம் நமக்குள்ளே பெருகுகின்றது. இந்த கோலாகலமான காட்சியை பார்ப்பதற்கு எத்தனை தவம் செய்திருப்போமோ, எத்தனை பாக்கியம் நாம் செய்திருப்போமோ என்று நம்முடைய மனம் எண்ணுகின்றது. அது மட்டுமல்ல, அம்மா முதலையே சொல்வது போல கண்கள் சிமிட்ட மறுக்கின்றன. ஏன்னா அந்த கண் இமைக்கிற நேரத்துல அந்த காட்சியை நம்ம எல்லாருமே தொலைத்து விடுவோமோ என்பதற்காக இமைக்காது பார்த்து கொண்டே இருக்க வேண்டும் என்ற எண்ணம், அந்த ஒரு ஆவல் நமக்கு ஏற்படுகின்றது. அதோ அங்கு இருக்கக்கூடிய சிவாச்சாரியார் அத்தனை பேரும் மந்திரங்களை எல்லாம் சொல்லியபடி இருக்கின்றார்கள். இந்த மாலையோடு அழகா முகூர்த்த கோலத்தில் மணமகனாகவும் மணமகளாகவும், அதாவது மீனாட்சி எப்பொழுதும் ராஜகோலம்னு சொல்லுவோம், ஆனால் அந்த ராஜ மாதங்கியாக இருக்கக்கூடியவள் மணப்பெண்ணாக இங்க இருக்கக்கூடிய இந்த கோலம் பார்க்க பார்க்க அவ்வளவு அழகாக இருக்கின்றது. அந்த கோலத்தினுடைய சிறப்பை பற்றி எங்களுக்கு சொல்லுங்கள் அம்மா.
ஆஹ் அந்த கோலம் மிகச் சிறப்பாக நீங்களே பார்த்தீர்கள். மஞ்சள் பட்டு பச்சை பட்டு என்று நம்முடைய தமிழ்நாட்டின் அடையாளமாக இருக்கக்கூடிய அந்த பட்டாடைகளை மிக அற்புதமாக அங்கே அலங்கரித்திருக்கிறார்கள். காண கண் கோடி வேண்டும். எவ்வளவு அழகான மாலைகள், எவ்வளவு அழகான நகைகள், அதெல்லாம் மிகப்பெரிய பட்டியலே இருக்கிறது. நம்முடைய மீனாட்சி அம்மையை எப்படியெல்லாம் சொல்லுவோம் என்றால், பாண்டியகுல பேரரசி என்று சொல்லுவோம், உலகத்தின் முதல் பெண்ணரசி என்று சொல்லுவோம், மதுரை ஆரம் மண்.
திருமாங்கல்யமானதை எடுத்து இப்ப காட்டிட்டு இருக்காங்க.
ஆமா.
அந்த கல்யாண வைபவம், அந்த ஒரு தருணம், மாங்கல்ய தாரணம் என்று சொல்லக்கூடிய தருணம் நிகழ்கின்றது, நிகழப்போகின்றது. திருவிளையாடல் புராணத்திலேயே எப்படி சொல்கின்றார்கள் அப்படின்னு பார்த்தா, மத்தளம் பேரிகை மல்லரி அடித்தார், வானவர்கள் மலர் வாரி இறைத்தார். மத்தளம் பேரிகை மல்லரி அடித்தார், வானவர்கள் மலர் வாரி இறைத்தார். அத்தன் மாங்கல்யம் அன்னைக்கு சூட்டுகின்றார் என்று திருவிளையாடல் புராணத்துல சொல்லும் பொழுது மத்தளம் பேரிகை மல்லரி என்று முழங்க வானவர்கள், அதோ மலர் வாரி இறைக்க, அப்படி வானவர்கள்.
அந்த அற்புதமான ஒரு நிகழ்வை நாம் பார்த்தோம். மத்தளம் பேரிகை மல்லிகை என்று முழங்க வானவர்கள் மலர் வாரி இறைக்க அத்தன் மாங்கல்யம் அன்னைக்கு சூட்டினார், ஆனந்தமாகவே கைப்பிடித்தார் என்று சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயண நமோஸ்துதே என்று கெட்டி மேளம் கொட்ட மீனாட்சி திருக்கல்யாண வைபவமானது கோலாகலமாக நிகழ்கின்றது. அதோ அந்த தாலி கட்டிய தருணம் நம்முடைய மனசுக்குள்ள அப்படி ஒரு சிலிர்ப்பை ஏற்படுத்தியது. நம்முடைய மெய் சிலிர்த்து நம்முடைய எப்படி நாயன்மார் பாடினாரோ காதலாகி கசிந்து கண்ணீர் மல்கி என்று இந்த ஒரு காட்சியை பார்க்கும் பொழுது நம்முடைய மெய்யெல்லாம் சிலிர்த்து கண்களில் ஆனந்த கண்ணீர் வெளிவருகின்றது. அதோ அங்கே இருக்கக்கூடிய சுமங்கலி பெண்கள் அத்தனை பேரும் தங்களுடைய இல்லறம் நல்லறமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றார்கள். வீட்டில் இருந்தபடி நாமும் பிரார்த்திக்கலாம். சுவாசினிகளாக இருக்கலாம், இல்ல கன்னி பெண்களாக இருக்கின்றார்கள், கல்யாணம் நடக்க வேண்டும் என்றால் நல்ல வரன் கிடைக்க வேண்டும் என்று இந்த தருணத்தில் இறைவனிடத்தில் நாம் எந்த பிரார்த்தனையை செய்தாலும் அது நமக்கு நடக்க இருக்கின்றது. இந்த நாட்டினுடைய ஒரு நல்லதுக்காகவும் உலகத்தின் நன்மைக்காகவும் நாம் பிரார்த்திப்பதை விட ஒரு சிறந்த விஷயம் இத்தருணத்தில் இருக்குமா அப்படின்னு தெரியாது. அம்மா, இந்த வைபவத்தை பத்தி சொல்லுங்கம்மா.
அந்த அந்த கூப்பிய கைகளுக்குள் எல்லோரும் உட்கார்ந்திருக்கிறார்கள் அல்லவா? அந்த கூப்பிய கைகளுக்குள் என்ன இருக்கிறது என்றால் மீனாட்சி அம்மையின் அருளை பிடித்து வைத்திருக்கிறார்கள், மீனாட்சி அம்மையின் அந்த கருணையை பிடித்து வைத்திருக்கிறார்கள். அந்த கொத்திய கைகளுக்குள் இருக்கின்ற கருணையையும் அருளையும் வைத்துக் கொண்டு இனிமேல் வர இருக்கின்ற வாழ்நாளை கடத்தி விடுவோம் என்ற நம்பிக்கையை பிடித்து வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அதுவும் பன்னீர் தெளிக்கிறார்கள். எப்படிப்பட்ட வாசனை திரவியங்கள் யோசித்து பாருங்கள். கண்ணை சிமிட்டாமல் என்று ஒரு வார்த்தையை சொன்னோம். தேவர்கள் கண்ணை சிமிட்டுவதில்லை என்று சொல்வார்கள். அப்படி என்றால் இங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் அத்தனை பேரும் இன்றைக்கு தேவர்கள் ஆகிவிட்டார்கள் அல்லவா? எனவே தேவர்கள் என்பவர்கள் தேவலோகத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல, நாமும் தேவர்கள் ஆகலாம். அதைத்தான் மதுரை மீனாட்சி அம்மை நமக்கு காட்டி கொடுத்து கொண்டிருக்கிறார். பாண்டிய குல பேரரசி அவள், உலகத்தின் முதல் பெண்ணரசி அவள், மதுரையின் மங்கையர்க்கரசி அவள், மக்கள் உள்ளத்தில் கொலுவிருக்கும் மனோன்மணி அவள், எம்பெருமாட்டி அவள், திரு ஆலவாயான் அங்கையர்கண்ணி.